Welcome to Face Master Academy. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மதுரை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு கலக்கத்தில் தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இப்போ வந்து செல்லூர் ராஜுவே பார்த்தீங்கன்னா ஒரு த- பேட்டி கொடுத்தது தான் வந்து மிகப்பெரிய லெவலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவில் முன்னாள் நிர்வாகிகளாக இருப்பாங்களா மதுரையில், அவங்கெல்லாம் சசிகலாவுக்கு நள்ளிரவில் வரவேற்பு கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் தொடங்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இங்கே ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு, எந்தெந்த மாவட்ட தென் மாவட்டங்களில் தோல்விக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு. ராமநாதபுரம் பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் தான் சொன்னோன்னா எடப்பாடி பழனிசாமியால் அடுத்த கட்டமாக பேச முடியல. ராமநாதபுரம் மட்டும் கிடையாது, மதுரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராம சீனிவாசன் இரண்டாவது இடத்துக்கு வராரு, டாக்டர் சரவணன் பின்னுக்கு தள்ள போடுறாருன்னா இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான்ன்ற மாதிரி வந்து ஒரு பேச்சுக்கள் இப்போ பொதுவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ்க்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்கான தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி அங்கே வந்து ஆஹ், இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் போயிருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு இடங்கள் மேலே டெபாசிட் போயிருச்சு. நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியே பார்த்தீங்கன்னா காணா போகிற அளவுக்கு ஆஹ், எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், சட்டமன்ற தேர்தல் வேற, எம்பி எலெக்ஷன் நாடாளுமன்ற தேர்தல் வேறன்னு சொல்லிட்டு. சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் நடந்துச்சு விளாங்குள்ள. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சாயிரம் வாக்குலாம் தாண்ட கஷ்ட திணறிடுச்சு அதிமுக. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது செல்லூர் ராஜு கூட பேட்டியில் சொல்லியிருப்பாரு, அதிமுக மதுரை மதுரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா தோல்வி அடையல, தமிழ்நாடு ஃபுல்லாக தோல்வி அடைஞ்சிருக்காங்க. மறைமுகமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிற மாதிரி ஒரு கருத்தையும் சொல்லியிருப்பாரு. இங்கே யாருமே பார்த்தீங்கன்னா காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா கிடையாது ஆஹ் அப்படியே ஜெயிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி. இது மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமியை தான் சசிகலா ஆதரனிலிருந்து செல்லூர் ராஜு வந்து மென்ஷன் பண்ணி காமிக்கிறான்ற மாதிரி பேச்சுக்கு போயிடுச்சு. சசிகலாவோட குரலாவே தான் பார்க்குறாங்க செல்லூர் ராஜு பேச்சை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.